கையை ஊண்டினோன்னு கையும் வீங்கி மற்ற வந்துட்டு கால் ரெண்டு பக்கமும் தேவைப்பட்டு அந்த அண்ணா வந்து சிக்னல் போடாம பக்கம் குறுக்க எடுத்துட்டார். வந்து ஜெயராமண்ணாவுக்கு தான் பெருசான பெரிய காயம்.
அவனுக்கு தான் காயம்.
கால் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து உறைஞ்சி ஏதோ பெரிய ஒரு ஆபத்து நடக்க வேண்டியது கொஞ்சம் சின்ன தப்பிட்டுன்னு சொல்ல. அவையில் வந்துட்டு ஒரு விசர் நாய் மாதிரி அவையில வந்து நான் கணக்கு கூடாது. நீங்களே இங்கே பாருங்க, அரிசி மாப்புட்டு தான் வந்துட்டு அம்மா விற்கிறாத பழமையை. இப்போ நாங்கள் இந்த பிறந்த நாள் வழியா அத்தியாக்களுக்கு வந்து பிறந்த நாள் சாப்பாடு. தம்பிக்கு அந்த முட்டை உடைக்கணும் சரியான ஆசை ஒன்று என்ன, முட்டை நோவா வெட்டணும். முட்டை கறி வேறு லெவலில் என்ன. இரவுல வந்து வராங்க வடிவில்லையா அவனோட வீடியோ கால் வந்து வேற. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
ஆமாம் விஜயா.
நீங்க ஓகே. இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வளமை போல வந்துட்டு எங்க விட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறோம் என்னமாம்மா? ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் ஏன் நிற்கிறோம்னு பார்த்தா அம்மா தான் தெரியுமே நம்ம நினைக்கிறோம்
எனக்கு உண்மையாக தெரியும், நீ வேண்டாம் நம்பணும்.
வந்து நிற்கிறீங்களே என்ன. உண்மைக்கு வந்துட்டு நேற்று தினம் பார்த்துருப்பீங்க என்ன பிறந்த நாள்னு சொல்லி வந்துட்டு நார்மலாக கோயிலுக்கெல்லாம் போய் அப்படி வந்து எங்களை வீட்டு சமைச்ச சாப்பாடு அப்படி வந்து அத்தியாக்கள் வந்துட்டு கண்டோசல் வாங்கி தந்து அப்படி வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு போட்டிருந்தோம். மிகவும் அதுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நல்ல விதமாக வந்து கொமெண்ட்லாம் பண்ணிச்சுன்னா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எல்லாம் வந்துட்டு தெரிவிச்சு என்ன வந்துட்டு 100 ஆண்டு காலம் வாழணுமா, நல்ல சந்தோஷமா இதே சிரிப்போட வாழணுமா அப்படின்னு சொல்லி டிக்டாக்லையும் சரி யூடியூப்லையும் சரி எல்லாருமே வந்து விஷ் பண்ணினோம். அனைத்து உறவுகளுக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. அதோட வந்துட்டு புதுசு புதுசாக எல்லாமே வந்துட்டு வாட்ஸ்அப்லையும் சரி கால் பண்ணி எல்லாம் தம்பி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிச்சுன்னா எல்லாருக்குமே வந்துட்டு மிகப்பெரிய ஒன்று நன்றி உண்டு. அப்போ நாங்கள் இது இந்த கதைக்கான காரணம் பார்த்தா தெரியும். நேற்றைய தினம் நான் வந்து ஒரு மறக்க முடியாத நாள்னு சொல்ல வேண்டும் பிறந்த நாள் வந்துட்டு. ஏன்னு சொன்னால் அது மறக்கக்கூடாத நாளாக இருக்கணுமென்றாக்காக வந்துட்டு நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. என்னென்னா நானும் ஜெயராமண்ணா வந்துட்டு நெல்லிடிக்கன்னு சொல்லி போனாங்க. போன இடத்துல வந்துட்டு ஆக்சிடென்ட் வந்துட்டு நடந்துட்டு ரெண்டு பேருக்குமே என்ன பள்ளியும் சொல்லுது என்ன.
அது
உண்மைக்கு வந்துட்டு பிறந்த ஆண்டு வந்துட்டு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. நேற்று பார்த்தா தெரியும் கதை நான் அந்த வீடியோவில் வந்துட்டு லாஸ்ட்ல வந்து சொல்லியிருப்பேன் இப்படி வந்துட்டு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு சொல்லி. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் ஜெயராமன் நான் வந்துட்டு போவேக்கில் வந்துட்டு மழை பெஞ்சு வந்தோம். சரியான மழை பெஞ்சு இருந்தேன். அப்போ வந்துட்டு மழை பெஞ்சு கொண்டிருக்க கடவுளா பார்த்து இல்லை ஒவ்வொரு இடமா வந்துட்டு நிற்க நிற்க வந்து சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து மழை பிளக்குன்னு நின்று நாங்கள் ரெண்டு இடத்துல நின்று சரி மூன்றாவது இடத்துல நிப்பம் ஒரு செருப்பு கடைக்கு நிப்பம் பண்ணிட்டு போவே இல்லை இல்லை அங்கே வந்து கடையில் கேக் பண்ணணும், பக்கத்தில் கேக் ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த கடையில் போய் கேக்கும் பண்ணி சாப்பிடுவோம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரியோ அப்போ மழை பெஞ்சு மழையை நினைஞ்சு கொண்டு போகிறோம். அந்த கடையில் போய் ஒரேடியாக நிற்கலாம் மழை விட்ட போவோம்ண்டு. அப்போ அது அந்த இடத்துல நின்றுருந்தா அதுக்கு முன்னே நின்றுருந்தா ஆக்சிடென்ட் நடந்திருக்காது. அப்போ நேராக போகிறோம் காலமாக தான் போய் அந்த கடையை கிட்ட நிற்போம்னு சரி நெல்லி சிக்னலுக்கு முன்னால் வந்துட்டு ஒரு ஆட்டோ, நானும் ஜெயராமனும் கொஞ்சம் மெதுவாக தான் வந்து போய் கொண்டு வந்தாங்க.
காலம்
போக அந்த அண்ணா வந்துட்டு சிக்னல் போடாமல் பக்கம் குறுக்க எடுத்துட்டார். அடுக்கு மழையும் பெஞ்சு கொண்டு தானே அப்படி வந்துட்டு பிரேக், அதாவது வந்துட்டு எங்கிட்ட அண்ணன் பைக்கில் வந்துட்டு போனேன். போனதில் வந்துட்டு பிரேக்கை வந்துட்டு அமர்த்தி விட்டேன். அமர்த்தி வந்துட்டு அந்த சரக்கு பட்டு டயரும் கொஞ்சம் வந்துட்டு இப்போ பழுதாகிட்டு அப்போ வந்துட்டு சரக்கு பட்டு அப்படியே வந்து ஜெயராமண்ணா பின்பக்கத்தால் வந்து விழுந்துட்டார். விழ வந்துட்டு ஜெயராமண்ணா தலையை மாட்டி விட அப்படியே வந்துட்டு காலுமே வந்துட்டு எல்லாம் உறைஞ்சு போட்டு இதில் ஃபுல்லாக வந்துட்டு காயம் காலில். இப்போ எனக்கு வந்துட்டு யோசிப்பீங்கள் எனக்கு என்ன நடந்தது. எனக்கு வந்துட்டு வந்து ஜெயராமண்ணா குதிச்சதால வந்து எனக்கு ஒன்றுமே வந்து நடக்கல. நான் பைக் தான் வந்து ரெண்டு பக்கம் இப்படி சரிஞ்சது. சரி வந்து ஒரு மாதிரி வந்துட்டு பைக் நான் கை விடையில விழுந்தா பைக்குக்கு இல்லை காசு கொடுக்கணும். ரெண்டாவது மனசு ஃபுல்லாக தான் பயமாக இருந்தது. அப்போ வந்து பைக்கை நாங்கள் வந்துட்டு கை விடையில அப்படி இந்த வந்துட்டு நான் இந்த கால்களில் ஆடி விட்டு மோமுமே வந்துட்டு அந்த கேண்டில் வந்து அடிச்சு போடும். அடிக்க இந்த இடத்துல வந்து நைட்டு வந்து வீங்கி இருந்தது. அப்படி கால்லையுமே வந்துட்டு இந்த இடத்துல ஆடி விட்டு இதில் வந்து தேஞ்சிருக்கு பாருங்க, கொஞ்சம் இதில் வந்துட்டு தேஞ்சிருந்தது. இப்போ அது வந்து நார்மல் ஆகிட்டு நான் ஜெயராமன் நான் வந்துட்டு பின்பக்கம் விழுந்தோன்னா பக்கண்டு கையை ஊண்டினோன்னா கையும் வீங்கி மற்ற வந்துட்டு கால் ரெண்டு பக்கமும் தேவைப்பட்டுட்டு என்ன.
ஓ கை
இப்போ அம்மா தான் வந்து ஜெயராமன் நான் வீட்டை போனோடனே அங்கே போய் ஓடிக்கலாம் போட்டு உறைஞ்சி விட்டேன். இப்போ ஜெயராமன் நான் கேட்டு நான் ஹாஸ்பிட்டல் வேறு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேற நமக்கு என்ன என்ன உதவியாக இந்த பிறந்தாலும் வந்து நைட்டு ஒரு வித்தியாசமாக வந்துட்டு போயிட்டு ஒரு காலம் வந்து நடந்தது இல்லை அப்படி பிறந்தாள் என்ன. ஆனால் நேற்று வந்துட்டு ஒரு வித்தியாசமாக வந்துட்டு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கு. அப்போ அம்மா இதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க, என்ன
என்னது நான் சொல்றது?
என்னத்தை தங்க
சொல்றீங்க,
என்னது சொல்றது?
சொல்றது?
ஏன் அப்படி நடந்தது? எனக்கு
அது நான் என்ன கடவுள்
மழையும் வந்துடுது, பயிரும் சரியில்லை, இங்கே சக்தி.
டயரும் சரியில்லை. அப்போ வந்துட்டு பிரேக் அடிச்சோன்னே விழுந்துட்டு முன் பிரேக் கொஞ்சம் காணாது, பின் பிரேக் தண்ணி தமத்தினோடனே அது அப்படியே சரிஞ்சிட்டு தானே சரியா.
ஓ
அப்போ அந்த அண்ணன் அந்த ஆட்டோக்கார அண்ணாலாம் பிள்ளை. அப்போ அந்த ரெண்டு அண்ணாக்கள் கூப்பிடணும். அந்த ஆட்டோக்கார அண்ணா ஓடிட்டார், விட்டுட்டு ஓடிட்டார்.
ஆ வந்து
இப்போ அதால் வந்துட்டு நேற்று வந்து சரி ஒரு கவலையாக இருந்துச்சு. பின்னேரம் போல நான் வீடியோ வந்து எடிட் பண்ணி போட நேரம் சென்னுட்டு கை கால் கொஞ்சம் வந்து நோவாக இருந்தது. அந்த ரெண்டு காலுமே வந்து நோவாக இருந்து ஜெயராமண்ணாக்கு தான் பெருசாக பெரிய காயம்.
அவருக்கு தான் காயம்.
கால் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து உறைஞ்சி போட்டுட்டு ஜெயராமண்ணா விழுந்த உடனே வந்துட்டு கால் ஃபுல்லாக உறைஞ்சி போட்டுட்டு ரெண்டு காலுமே வந்து காயம். அப்படி இருந்து எங்களுக்கு நாங்கள் போயிட்டு நாங்கள் சாப்பிட்டு திரும்பி போவோம்னு யோசிச்சது. அப்புறம் ஜெயராமன் சொன்ன வந்து நாங்கள் வேலையை முடிச்சு கொண்டு போவோம்ன்றோடனே கால் வந்து கொஞ்சம் ரத்தம் படிஞ்ச மாதிரி ஜீன்ஸ் தான் போட்டுருந்தோம், டெனிம் ஜீன்ஸ். அது தெரியல உறைஞ்சினேன்னு வீட்டை வந்து கழட்டி பார்க்க தான் ஃபுல்லாக உறைஞ்சினமே கிடந்து ஜீன்ஸ் போட்டு ஜீன்ஸு உறைஞ்சி போட்டுட்டு அப்படி ஜீன்ஸும் கிழிஞ்சிட்டு.
மருந்தெடுத்தவன் தானே
இப்போ வெள்ளனையுமே வந்துட்டு மருந்தெல்லாம் எடுத்தார் போய். அப்போ அண்ணாமே வந்து வீடியோ வந்து எடுக்கிறான்னு போல இருக்கு அன்னைக்கு.
ஓ
அதே மாதிரி வந்து பார்ப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு அதை தான் வந்துட்டு உங்களோடையுமே பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லியிருந்தேன். நம்ம என்னன்னு சொல்கிறோம், பிறந்த நாள் நல்ல நாள் வந்துட்டு இப்படி வந்துட்டு நடந்திருக்கு என்ன வெள்ளிக்கிழமை ஒரு ஏதோ பெரிய ஒரு ஆபத்து நடக்க வேண்டியது கொஞ்சம் சின்ன எனக்கு தப்பிட்டுன்னு சொல்லலாமே என்ன.
அது வெள்ளிக்கிழமை. ஓ
என்னன்னு சொன்னால் அந்த மழையும் பெய்யாட்டி நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிருப்பேன். போயிருந்தால் வேறு எதுவும் நடந்திருக்கும். அதால் வந்துட்டு கொஞ்சம் அதான் கொஞ்சம் நார்மலாக வந்து முடிஞ்சுது.
நல்ல காலம் அதோட முடிஞ்சுட்டேன்.
இதே வந்துட்டு பின்னால் வரைக்கல ஜெயராமன் பிள்ளைகள் பெரிய வாகனங்கள் இது மெயின் ரோட்டில் வந்திருந்தா ஏற்றின்னு போயிருக்கும் என்ன கடவுள்.
இந்த பயம்தான் அம்மா.
அப்போ இதே நேர் ரோட்டில் இருந்தா வாகனங்கள் வந்து கொண்டு வந்தோம். இது சிக்னலுக்கு முன்னாடி ஸ்லோவாக தானே வேறு வாகனங்கள், நாங்களும் ஸ்லோவாக தான் போகணும். நாங்கள் அந்த இடத்துல வந்துட்டு பக்கண்டு வந்துட்டு ஜெயராமனை குதிச்சோன்னே ஜெயராமன் மண்டை அடிபட்டு தான் கீழே விழுந்தது. விழுந்து வந்துட்டு கால்கள்லாம் தெரிஞ்சு அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இந்த கையை நல்லா வீங்கி போச்சு.
கையை மீங்கிட்டேன்னு இப்போ அதே மாதிரி வந்து சொல்ல வந்து நாங்கள் நேற்று வீடியோ முடிச்சால வந்து நான் நேற்று வெளியில் வந்து ஒன்றும் சொல்ல இது போல வந்து நடந்திருக்கு நேற்று பிறந்த நாள் ஆக்சிடென்ட் மாதிரி தான்.
ம்
அப்போ இப்போ நாங்களே இந்த கதைக்கிறாக்கான காரணம் ஒரு பிறந்தாலும் அப்படி நடக்கல.
ஒரு காலம் அப்படி இல்லை என்ன.
அப்போ நான் இதில் இந்த கதைக்கிறாக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மைக்குமே வந்துட்டு நேற்று பார்த்துருப்பீங்க பிறந்த நாள் வந்துட்டு மச்சம் ஒன்றுமே வந்து சமைக்கல வெள்ளிக்கிழமை என்றால வந்துட்டு நார்மலாக வந்துட்டு எங்கள் அத்தைகளை நின்றவள மரக்கறி தான் வந்து நார்மலாக சமைச்சு கொடுத்தது. இப்போ இன்றைக்கு வந்துட்டு அம்மா என்னண்டா முட்டை வண்டி கறி எல்லாம் வந்து காய்ச்ச போகிறேன் புட்டுக்கு.
ம்.
அப்போ அதைத்தான் வந்துட்டு நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மை வந்து நாங்கள் கறி காய்ச்சதையும் புட்டை வைக்கிறதையும் கொஞ்சம் காட்டி போட்டு அப்படி நாங்கள் சாப்பிட்டு ஒரு வீடியோ வந்து முடிப்பு பண்ண மாதிரி யோசிச்சிருந்தாங்க. இப்போ பின்னர் டைம் ஆச்சு கொஞ்சம் ஏழாத நிலையில வந்துட்டு வீடியோ ஒன்றுமே வந்து எடுக்கல நாங்கள். அப்போ என்னமே தான் வந்து செய்ய போகிறோம் என்ன? இப்போ என்ன எத்தனை முட்டை வாங்க போறீங்க? அத்தையாக நிற்கிறோமே இல்லை, 4 முட்டை காணுமே.
நாலு.
4 4 வெட்டினா 8 பேரும் என்ன?
ம். ம்.
எனக்கு 2 நாளும் மிச்சமாக காணும் எல்லாருக்கும். சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து சமைக்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ அம்மா வந்துட்டு லோகிக்கான கடைக்கு போக போகிறா. போயிட்டு வந்து அந்த சாமான் கொஞ்சம் பண்ணிட்டு போகிறோம். நாங்கள் வேண்டின்னு வந்தோடனே இல்லை செய்யக்கல பார்ப்போமே. நானே கதைக்க மாட்டேன் உண்டு.
ம். ஓ பார்ப்போம். இப்போ கடையில் சாமான் வாங்கிட்டு ஆள் இல்லையே.
லோகிக்கா கடையை பூட்டிட்டு போயிட்டான். நாங்கள் அப்போ எப்போ வருவாவாம்?
அவர் வந்து தருவான்.
கொஞ்சம் தலை வந்துடும். இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன மாதிரின்னு சொல்லி லோகிக்கா வந்தோடனே நாங்கள் சாமான் வாங்கி பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு அம்மா சமையல் செய்யறதுக்கு முன்ன வந்துட்டு பிளேண்டி வந்து ஆத்தினா அத்தியாக நிற்கிற விட பின்னாடி வந்து பிளேண்டி வந்து போட்டு விடுங்க என்ன. அப்ப அம்மா வந்துட்டு என்ன கொண்டு வந்து தான் பிளேண்டி வந்து பிளேண்டி வந்து இப்போ பின்னாடி குடிக்கிறே இல்லை. இப்போ பிஸ்கெட் என்ன கொஞ்சம் சோத்து சொல்லி சாப்பிடலாமே என்ன? இந்தாங்க பிஸ்கெட் ஒன்று உங்களுக்கு.
ஆமாடா.
வாங்க, இனிப்பு சாப்பிட மாட்டா, தேய்ச்சி வேணா குடிப்பா. சோச்சு போட்டு இன்னும் நேற்று இப்படி எல்லாம் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்னு சொல்லி கண்டு எதிர்பார்க்கவே இல்லைண்ணே. ஒரு பிறந்தாலே போய் நடக்கவே இல்லை. நன்றி தான் நடந்திருக்கு. நேற்று நாளே ஒரு வித்தியாசமாக இருந்தது. அப்ப என்ன யோசிச்சேன் நான் எதிர்பார்க்காத அளவு வந்து நேற்று நடந்திருக்குது. இன்றைக்கு தான் வந்து பிறந்தா கொண்டாட்டம் மாதிரி அம்மா சமைச்சு சாப்பாடுலாம் இலவச தரப்போறேன். அங்கே இரவு சாப்பாடு எல்லாத்தையும் இப்போ தான் வந்து பார்க்க போறீங்க. இப்போ நாங்கள் பிளேண்டி குடிச்சு போட்டு அம்மா சமைக்கிறதையும் பார்க்கலாம். நிறைய உறவுகள் வந்து டிக்டாக்லையுமே வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீடூழி காலம் வாழ வாழ்த்துக்கிறோம் நாம், அதனால செல்ல குட்டிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பண்ணியிருந்தேன். அதை பார்க்க வந்து நல்ல சந்தோஷமா இருந்தேன். சில உறவுகள் வந்து தப்பாமே வந்துட்டு கமெண்ட் பண்ண, அதாவது வந்து பேட் கமெண்ட் வந்து பண்ணியிருந்து அவையில வந்து நாங்கள் கணக்கெடுக்க வேணும்னு சொன்னா அவையில் வந்துட்டு ஒரு விசர் நாய் மாதிரி என்ன. இப்போ அவையில வந்து நாங்கள் கணக்க கூடாது. ஒரு விசர் நாய் வந்து கடிக்கிறதுன்னா நாங்கள் தெரிஞ்சுட்டு போயிடுவோம், அது ஒன்றும் விளங்காது,
அது தண்ணியை ஊற்றினா செத்தும் போடும்.
தனியாக வந்து செத்தியும் போடுவோம். அப்போ நாங்கள் வந்து கணக்கு எடுக்கிறது நாங்கள் அதை வந்து அதை விட்டு கிடக்கு அழிக்கவும் இல்லை. நாங்கள் இப்போ வந்துட்டு பிளேண்டியை குடிச்சு போட்டு அவன் உள்ளுக்க வச்சு சமையல் செய்தால் அதை நாங்கள் பார்த்துட்டு அப்படி வந்து சாப்பிட்டு நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது இந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாமே வந்து சாப்பிட்டு பார்ப்போமே. ஓகே ஆமாம்மா, இப்போ என்ன செய்றீங்க இங்கால? ஆ ஆ புட்டு கொத்துறீங்களே.
கூட்டம்
இங்கே பாருங்க, அரிசிமா புட்டு தான் வந்துட்டு அம்மா விற்கிறாது. பழமையாக இப்போ நாங்கள் வந்துட்டு போயிட்டு அரிசிமா புட்டு தான் விற்கிறது என்ன? என்னத்துக்காண்டி அரிசிமா புட்டு விற்கிற நீங்கள்?
அவன் சாப்பிட்றேன் இல்லை.
யார் நீங்களோ?
இல்லை.
இப்போ அம்மா வந்து கூப்பம்மா அப்படி பிடிக்காது என்ன? அரிசி மாவில் விழுந்து அஞ்சு பாருங்க. அரிசி மாவு போட்டு தான் அம்மா வைக்கிறாண்டு. அம்மா கொஞ்சம் காய்ச்சல் குணமாக இருக்கிற வந்து கொஞ்சம் கதைக்க மாட்டேன் நினைக்கிறேன்னு.
சரியான காய்ச்சல் நடுக்கத்தோட.
ம் இரவு நடக்கத்தோட வந்தது.
ஓ
ஏ நம்ம 12 ஒன்றும் போடையிலையே.
இல்லை
ஆ அந்த வெக்கைக்கு தான் முதல்ல ஒரு காய்ச்சல் பிளான் உண்டு நம்ம.
ம்
அதான் வந்து வேலைக்கு புட்டா வச்சு போட்டு கொஞ்சம் நித்திர விடுவோம். என்ன புட்டே நம்ம கருப்பாக கிடக்கு.
சரி.
ஆ எப்படி பக்கு என்னண்ணே இப்போ
இந்த மாதிரி இருக்கும்.
ம்
அள்ளி வைங்க அப்படியே.
கோழி சாப்பாடு.
இந்த பிறந்த நாள் வழியா அத்தியாக்களுக்கு வந்து பிறந்த நாள் சாப்பாடு தானே. நேற்று வந்துட்டு மரக்கறி தானே ஏப்பம்மா?
காலமைக்கு போ.
ஆ
நேற்று மரக்கறி என்றால வந்து இன்றைக்கு கொஞ்சம் முட்டைக்கறி எல்லாம் வச்சு நீட்டாக கொடுப்போமாண்டு பிறந்த நாள் சாப்பாடு எல்லாருக்கும் வைக்கணும்.
இல்லாட்ட முட்டை கட்டி நாங்கள் வச்சு.
இன்றைக்கு பிறந்த நாள் சாட்டி கொடுக்கலாம் இல்லை?
ம்
ம் விளாங்கு பாருங்க அம்மம்மா.
மத்தியானம் மத்தியானம் என்ன?
மத்தியானம் கோழிக்கறி. அது நாங்கள் வந்து காட்டில் என்ன கொஞ்சம் மேலாண்டு படுத்துருந்ததுன்னா அப்போ அதில் வந்து காட்டில் இரவு சாப்பாடு வந்து எடுப்போம்னா நம்ம அந்த இதில் இந்த அடுப்புமே வந்து ஒதுக்கிட்டேன். அம்மா எனக்கு இப்போ ஒரு முடிவு எடுத்துக்கண்டா நாளையிலேருந்து எனக்கு வந்துட்டு அம்மா சமையல் செய்கிறது பழக்க போகிறாங்க.
ஓ பழகினா
ம் என் அம்மாவுக்கு வயசு போக போக தெரியாது, நான் நம்ம செஞ்சு கொடுக்கணும் வீட்டு வேலை பார்க்க மாறுது.
வாக்கு மாறுது.
அது என்ன உங்களுக்கு தெரியும் பார்க்க மாறுது?
அது நீ பயப்படுற என்ன மாறுது வாக்கண்டு நான் தான் பயப்படணும்.
ஆ ஆ
இங்கே
நீங்கள் ஆ சரிங்க. இங்கே வாங்க புட்டும் வந்துட்டு அம்மா நீத்து படிக்க போகிறோட இப்போ நாங்கள் வெப்பம் என்ன கொதிச்சிட்டேனே அம்மா.
இல்லை
கொதிச்சு சத்தங்கள் ஊ வந்து
பூ கொண்டா போல
முட்டை லோரிக்கன்னு கடத்துற கேளையோ.
இன்னும் அவ கடை
ஏ நாமண்ணே செய்கிற பிள்ளையே இல்லைண்ணே.
ஆறு தெரியும் சும்மா
இப்படி ஒரு கடையை வச்சு கொண்டு செய்யக்கூடாது, பக்கம் பூட்டக்கூடாது.
அவங்க இதெல்லாம் போட்டா
அம்மாவுக்கு பாருங்க அந்த பைப்லைனில் நான் வீட்டுக்கு செஞ்சு கொடுத்ததால வந்துட்டு அம்மா வீட்டுக்கு ஏதாவது இப்போ எல்லாம் கையெல்லாம் கழுவ வண்டி இருக்கேன். இங்கே கறிமிளகாய் வந்துட்டு தண்ணிக்கு ஊற போட பொறிக்க போகிற அவளோட பொறிக்க போகிறீங்களே அப்போ கறிக்கு போட போகிறீங்களே?
கரைக்கு போகக்கூடாது.
ஆ கறிக்கு வந்துட்டு போட போகிற கறி மிளகாய் மூன்று போட்டு கிடக்கு. அம்மா நான் நல்ல பிள்ளையே.
ம்
நீ பூரா
நேற்று எப்படி இருந்த உடுப்பானே
ரெண்டு சைட்ல போகணுமே.
நல்லா கிடந்தேன் பண்டி எடுத்ததாலே.
ம் ஓ
என்னண்ணே வெள்ளை பண்டியோ கருத்த பண்டியோ?
நல்லா பண்ணு.
வெள்ளை பண்டி. அம்மா கேப்பம் வெள்ளை பண்டி.
எனக்கு பண்டிகை பிடிக்காதா? நான் என்ன எவ்வளோ பிடிக்காது.
சரிங்க.
ம்
ஏ பண்டின்னு என்னம்மா?
நான் கண்டதும் இல்லை, நான் பிடிக்காது.
பாருங்க அப்படி.
உண்மையை தான் சொல்கிறோம்.
பண்டிகை பிடிக்காது.
வண்டியே பிடிக்காது, சாப்பிட்றதும் இல்லை.
ஆ பண்டியோ பண்டி வளர்க்குறது என்ன சாப்பிட்றது பண்டி?
வண்டியை சாப்பிட்றோம்.
வாங்கி சாப்பிடுறேன்.
அந்த அதுண்ட தோல் வந்து கொஞ்சம் ரஃப்னு சொல்றது என்ன,
எனக்கு என்ன தெரியும், நான் வாங்குறதும்
தேங்காய்
தேங்காய் சொட்டு மாதிரி. ஓகே, இந்த வெங்காயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு வெட்டி போட்டு நாங்கள் பார்ப்போம் என்ன. நல்ல வடிவாக வந்துட்டு இப்போ அம்மா செஞ்சுட்டுருக்கா, நாங்கள் அதை வெட்டி போட்டு பார்ப்போமே. ஓகே, இங்கே பார்த்தா தெரியும் இப்போ கறி காய்ச்சிட்டாக்கா வந்துட்டு அம்மா எங்கால முட்டை எல்லாமே வாங்கி வந்து அவிச்சு வச்சுருக்காங்க பாருங்க. எத்தனை முட்டை இது?
5 1 2 3 4 5.
எண்ணி காட்டுங்க. ஓ ஆ ஆ ம் அஞ்சு கிடக்கு, 3 2 5.
ம் சரியா உண்டு.
சரியா. இங்கால பார்த்தா தெரியும் அந்த என்ன பேர் கறி மிளகாய்.
கறி மிளகாய், வெள்ளை வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம்.
ம் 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 வெங்காயம் எல்லாம் வந்து வெட்டி வச்சுருக்காங்க. இங்கால வந்துட்டு புட்டு அவிச்சாச்சுது.
ம்
மழை மழை வந்துட்டு அம்மா புட்டை வச்சுட்டேன்.
ம்
முட்டையோட எங்கே பார்ப்போம். தம்பியும் வந்துட்டான் பாருங்க, முட்டை உடைக்கிறாக்காண்டி. ம் உடைச்சு குடுறாம்பி இங்கால. அம்மா இங்கே திரும்பி நில்லுங்க. இங்கே வாங்க, எண்ணெயுமே வந்துட்டு நல்ல வடிவாக கொதிக்குது. என்ன அம்மா என்னம்மா கறி காய்ச்ச போறீங்க? பிரட்டி காய்ச்ச போறீங்களோ? ஆமாம்.
பிரட்டி போட்டு எத்தனை பேர் இருக்கு?
போட்டு
ம்
நீங்கள் தனியாக இருந்தால் பேசலாம்.
ஓ தம்பிக்கு அந்த முட்டை உடைக்கணும் சரியான ஆசை ஒன்று என்ன?
ம் கடுகு,
ஓ போடுங்க. இங்கே வாங்க, அம்மம்மா வந்துட்டு முட்டை உடைக்கிறாள்.
பெருஞ்சீரகம், மிளகா வதங்கட்டும்.
ம் பறக்குது. கவனம் கண்ணு போடுங்க.
அது கடுகு வெடிக்குது.
வெங்காயம் வதங்கட்டும்.
ம்
நல்லா வதங்கினா நல்லா.
ம் சரி, இங்காலே வந்துட்டு முட்டை ரெண்டு பேர் வந்து உடைக்கணும். எவ்வளோ நேரமா முட்டை உடைக்க? அரை மணி நேரம் தான் உங்களுக்கு அம்மா காணுமே. ரைட், அவள் வந்துட்டு மழை மண் உடைச்சிடுவா.
இது அம்மா கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் கேட்டவா, அவ கதைக்கவே இல்லை.
ம்
அவ நம்பர் எடுக்கிறதுல செய்யல.
ம் ம்
அவ கேட்டவா, இந்த மாண்டா தங்களை விருப்பமா அங்கே போன் சோயாவை நம்பியிருக்கான்.
ஆ
ஆனால் இங்கே சிரி கோசாமா இருக்கு, நல்ல ருசி.
ஆ வாங்கினீங்களே, எனக்காண்டியில் வாங்கினீங்க உனக்கு உணவு?
ஓ 600 ரூபா.
என்னம்மா எனக்காண்டியில் வாங்கினீங்க?
உனக்கு தம்பிக்கு.
காணிக்கா
தம்பிக்கு?
ம் இல்லை தம்பிக்கு.
எனக்குன்னா சொன்னவா அம்மா. முட்டையை சாப்பிட்டான் அரவாசியே.
சரி ஓகே, வெங்காயம் எல்லாம் நல்லபடியாக வதங்கட்டும். நாங்கள் இப்போ வந்து இதான் வந்துட்டு மா வேணுமெண்டா சொல்லுங்க, வாங்கி தாரோம்.
இந்த வானல்ல விடாட்டி ஒரு புடி புடி காணும் இப்படி ஒரு கொஞ்சம்.
ம் ம் நல்லா பிடிக்கும் தெரியுமா, பசியும் பசியும் பெறாது.
நல்லா இருக்கு.
சரி ஓகே, நாங்கள் முட்டை எல்லாமே வந்துட்டு உடைச்சாச்சு. நாங்கள் எல்லாம் உடைச்சி போட்டு பார்ப்போம் என்ன சாப்பிடல. ஓகே பார்ப்போம் சாப்பிடக்க. சரி சரிங்க. என்ன அப்படி கொதிக்கு? இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு என்ன
முட்டையை வெட்டணும்.
இந்த முட்டை வெட்டுங்க ஆமாம்மா. உங்களை நம்பி தரலாம் முட்டை வெட்ட.
ஏ
ஆ
ஏ
முட்டை நோவா வெட்டணும், கவனம்.
இப்படி வெட்டினா தான்.
இங்கே பாருங்க,
ஏன் இப்படி வெட்டுற?
ஏ
நீளமா வெட்ட மாட்டியோ?
ஏ இப்படி கிடக்கத்தான்.
ஒரு இது ஒன்று இடம் மேலே கோது. ஆமாம், அப்படி நிமித்திக்கு வாங்கிக்கோங்க, சுத்த வர வழியாக இருக்கும் பாப்போம்.
ஆ அதான்.
இங்கே பாருங்க, முட்டை என்ன மாதிரி வடிவாக இருக்க போகுது.
ம்
இன்றைக்கு வந்துட்டு பிறந்த நாளைக்கு வந்துட்டு அந்த ரஜ்ஜியில் வாங்குற பக்கம் இப்படி வந்துட்டு சமைச்சு சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அம்மா காய்ச்சி என்ன டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, அந்த முட்டை மட்டும் தலைவர் அணிக்குது.
அது உடைஞ்சு.
உடைஞ்சு போச்சு.
சரி ஓகே, நாங்கள் வந்து இந்த கறியில் அதையும் காய்ச்சி போட்டு பார்ப்போமே. நம்ம தூள் அப்படியே போடுறீங்களே, முட்டையும் போடுங்க நம்ம பார்ப்போம் கையோடு.
ஆ கொஞ்சம் மில்லட் எல்லாம் ஒட்டி வச்சாக்கலாம்.
சரி கொதிச்சு நாங்கள் இப்போ கறியெல்லாம் காய்ச்சி போட்டு சாப்பிட பார்ப்போமே. இது கறியெல்லாம் ரக்கியாச்சு. இங்கே பாருங்க, கறி ரக்கியாச்சு. முட்டை கறியை கிள்ளி காட்டுங்கம்மாக்கா, வடிவா கடை கிள்ளி காட்டுங்கக்கா.
ம்.
இங்கே முட்டை கறி வேறு லெவலில் இருக்குன்னு
இது மிளகாய்.
மிளகா. எனக்கு முட்டை பெருசாக இப்போ போடணும் பிறகு இப்போ வந்துட்டு கொஞ்சம் வீடியோ செஞ்சதுக்காண்டி சாப்பிடுகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க அம்மாவை, கொஞ்சம் இதுவும் கொஞ்சம் கறியுமே, முட்டை வேண்டாம். கவத்துக்கும் தம்பிக்கும் போடுங்க. இங்கே பாருங்க, வேறு லெவலில். அம்மாவுக்கு இப்போ வசிக்க இல்லையா, அவன் நாடகம்ல முடியதான் சாப்பிடுவான்.
கொஞ்சம் நேரம் விட்டா தானே.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த 3 டைம் சாப்பிட்டு பார்ப்போம் தம்பி அவர்கள் சேர்ந்தானே.
ம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிடக்கல நம்ம என்ன பார்ப்போமே. இப்போ வந்துட்டு அம்மா நல்லபடியாக வந்து சமைச்சு தந்தது. அதாவது வந்துட்டு இந்த பிறந்தநாள் சாப்பிடணுடைய கவத்தையும் கூப்பிட்டு என்ன மற்றொருத்தர் வந்து வீடியோ வர மாட்டேன். இரவுல வந்து வராங்க வடையிலே அவனோட வீடியோ கால் திரும்ப வந்து வர மாட்டோம். அவ அவையெல்லாம் இருக்கட்டும், நாங்கள் இப்போ வந்து சாப்பிடுவோம் என்ன.
ம்
இப்போ அம்மா இப்போ சாப்பிட மாட்டீங்க, நாட முடியத்தானே
நாடகம் முடிய 10 11 மணி.
10-11 மணிக்கு. அப்படின்னா நாளைக்கு முடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுவீங்களே.
அதுதான். ம்
சரி, நாங்கள் கொஞ்சம் வந்துட்டு சாப்பிட்டு வீடியோ முடிக்க போகும்போது வந்துட்டு இதான் வந்துட்டு அந்த பிறந்தநாள் பாட்டி என்ன முட்டை கறியும் புட்டும்.
அம்மா ஏன் நம்ம முட்டை சுடுவது?
ஆ இப்போ கோழி போட்டது.
ம் இப்பதான் கோழி போட்ட முட்டையா, அதான் சுடுவது.
கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கும்.
சத்தம் போடாங்கோ, சத்தம் போடாங்கோ. சரி ஓகே, அப்ப நாங்கள் வந்து முட்டை எப்படி ஆகும்? ம்
கவுதுங்க நூலை குழம்பாவன்னு.
ம் இப்போ தான் கணேசர் வகுப்பு போய் வந்தோம் தானே.
தண்ணி குழம்பாங்க எல்லாமே.
இப்போ தான் வந்து டியூஷனுக்கு போய் வந்தோம் கணேசர் பாடம்னு சொல்லி. அப்போ கவனம் படிச்சுட்டு வந்துருக்கான். அவங்க கொஞ்சம் யோசிச்சு வந்துருக்காங்க நாளைக்கு என்ன எக்ஸாமும். அப்போ இப்போ நீ எத்தனை ஆண்டு?
10.
10, வார வருஷம் 11. அதுக்கப்புறம் வந்து கவுதர் படிப்பு முடிஞ்சு என்ன அவருக்கு என்ன ரிசல்ட்னு சொன்னி?
நான் சொல்றேனா?
5 ஆ வின் சொல்ற டைனே சொல்ல உடனே எத்தனைடா? ஆ நாங்கள் வந்து சாப்பிட அம்மம்மா சாப்பிட்டா வந்து ஒரு மாதிரி கிடையாது. ஆமாம் அப்படி சாப்பிடாதீங்க அப்போ.
ம்.
ஆ
எல்லா பேக்க முட்டை வச்சிருக்கா.
ஆ
ரெண்டு வாங்கி சாப்பிட்டு வா.
சரி ஓகே, நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிக்க போகிறோம். வந்து இப்போ நேரம் வந்துட்டு 8 மணி ஆகுது. அம்மா வந்து அங்கே இருக்கிறா. இப்போ நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண போச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.